அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மூன்று ஆண் குழந்தைகளை வழங்கினார். அவர்கள் அனைவரும் இரண்டு வயதை எட்டுவதற்கு முன்னதாகவே வஃபாத்தாகிவிட்டார்கள். மேலும் ஒரு தத்தெடுத்து வளர்த்த அல்லது ஒரு வளர்ப்பு மகன் அவர்களுக்கு இருந்தது. அவருடைய பெயர் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். திருமறையார் குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட ஒரே ஒரு சஹாபி அவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் இவர்களை பற்றி ஒரு தனியான பாடத்தை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வரலாம் என்று நினைத்தோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக நாம் உங்கள் முன் சமர்ப்பிப்பது காசிம் இப்னு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம் அல்லாஹ்வின் தூதருடைய பெண் பிள்ளைகளை பற்றி. அல்லாஹ்வின் தூதருடைய பெண் பிள்ளைகள் அனைவரும் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைத்த பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண் பிள்ளைகளில் மூன்று ஆண் பிள்ளைகளில் இரண்டு பேர் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும், கடைசியாக கிடைத்த குழந்தை அன்னை மாரியத்துல் கிப்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைத்த பிள்ளையாக இருந்து கொண்டிருக்கிறது. காசிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும்பாலும் இவர்கள் இஸ்லாத்துக்கு, அதாவது நபி அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்னதாக பிறந்து ஒரு சொற்ப காலம் வாழ்ந்துவிட்டு வஃபாத்தா வஃபாத்தாகியவர்களாக கருதக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. சில கருத்துக்கள் அவர்கள் நுபுவத்தின் பின்னதாக கிடைத்தார்கள் என்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களை பொறுத்தவரையில் ஏறத்தாழ பதினேழு மாதங்கள் வாழ்ந்தார்கள் என்றும், நடக்க ஆரம்பித்து ஒரு வருடம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றும் பலதரப்பட்ட அறிவிப்புகள் இருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் சிறு பிராயத்தில் வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
இவர்களின் விடயத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஒரு புனை பெயரை சூட்டிக் கொண்டிருந்தார்கள், அபுல் காசிம் என்று. ஒரு சில அறிவிப்புகளின்படி அது நபி அவர்கள் மிக மிக நீதமாக பங்கு வைக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் சூட்டப்பட்டது என்று இருந்த பொழுதிலும் அவர்கள் தனது பிள்ளையை நேசித்தார்கள். பொதுவாக அரபியர்களிடத்தில் உள்ள வழக்கம் தற்காலத்தை போன்ற ஆரம்ப காலங்களிலும் பிள்ளையினுடைய தந்தையை தனக்கு சு தந்தையின் தந்தை பிள்ளையினுடைய தந்தை பிள்ளையின் பெயரை தனக்கு சூட்டிக்கொள்வது எப்படி என்றால் குறித்த பிள்ளையினுடைய தந்தை என்று அவ்வாறு சொல்லக்கூடிய வழக்கம் தொன்று தொட்டும் வரக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் காசிம் என்று சொல்லக்கூடிய பெயரை தனக்கு தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் பக்கி அல் கர்கதில், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை நல்லடக்கம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு மனிதன் அங்கே அபுல் காசிம் அபுல் காசிம் அவர்களே என்று அழைக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் பின்ன திரும்பி பார்க்கிறார்கள். அப்பொழுது அந்த மனிதன் சொல்லுகிறார்கள், நான் உங்களை அழைக்கவில்லை, நான் அவர்களை அழைத்தேன் என்று சொல்லி. இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது பெயரை நீங்கள் சூட்டிக் கொள்ளுங்கள், பரவாயில்லை, எனது புனை பெயரை நீங்கள் சூட்டிக் கொள்ளாதீர்கள் என்று. இந்த ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஓரா ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஒரு சில அறிஞர்கள் இதில் கருத்து தெரிவிக்கிறார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் அவருடைய பெயரை வைக்கக்கூட புனை பெயரை வைக்க வேண்டாம் என்று சொன்னது எவர்கள் முஹம்மது என்று தனக்கு பெயர் சூட்டி கொண்டார்களோ அவர்களுக்கு மாத்திரமா, அல்லது பொதுவாகவே எவரும் பெயரை புனை பெயரை வைக்க வேண்டாம் என்று சொன்னார்களா என்ற ஒரு அடிப்படையிலிருந்து கருத்து தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு வகையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் மாத்திரம்தான் அது பேணப்பட வேண்டும் என்று நபி அவர்கள் நாடினார்களா, அல்லது எப் எக்காலத்திலும் அந்த பேர் தடுக்கப்பட்ட ஒன்றாக மாற்றப்பட்டதா என்று. இதில் மிகவும் பொருத்தமான ஏற்றமான ஒரு கருத்தை அறிஞர்கள் இவ்வ அறிஞர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதருடைய வஃபாத் வரைக்கும் அந்த நிலைமை தொடர்ந்தது. ஏனென்றால் குறித்த அந்த பெயரை கொண்டு அழைக்கின்ற நேரத்தில் நபி அவர்கள் நபி அவர்கள் என்பது அது இன்னும் ஒரு மனிதனால் அந்த இடத்தை அங்கம் வகிக்க முடியாது. நபி அவர்களுடைய கண்ணியம் எவ்வாறெல்லாம் பேணப்பட வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் பாடம் புகட்டி இருக்கின்றான் அருள்மறை அல் குர்ஆனில். அவர்களுக்கு ராஐனா என்று நபி அவர்களை பார்த்து நீங்கள் சொல்லாதீர்கள். ராஐனா என்று சொன்னால் கொஞ்சம் தாமதியுங்கள் என்று அர்த்தம் படக்கூடிய ஒன்று உண்டாகவும் இருக்கிறது. ராஐனா என்றால் எங்களுடைய ஆடுகளை மேய்ப்பவரே என்ற அர்த்தமும் இருப்பதனால் அல்லாஹ் அதை தடுத்திருக்கின்றான். மேலும் நீங்கள் அல்லாஹ்வின் தூதருடைய அழைப்புகளுக்கு பதிலளித்தீர்கள் என்றால், வீடுகளுக்கு விருந்துகளுக்காக வந்தால் நீங்கள் அவர்கள் நோவினை செய்யப்படும் அளவுக்கு நீங்கள் அங்கே காத்திருக்க வேண்டாம், நீங்கள் உண்டு விட்டால் சென்று விடுங்கள். மேலும் சப்தத்தை உயர்த்தி அல்லாஹ்வின் தூதருக்கு முன்னால் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். அந்த தொடர் வரிசையில் இதுவும் ஒரு அங்கமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துக்கு அது சட்டமாக்கப்பட்ட ஒன்றாக எங்களால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பிள்ளைகளில் எல்லா பிள்ளைகளையும் நேசித்தார்கள். குறிப்பாக ஆண் குழந்தைகள் விடயத்தில் அவர்கள் ஆர்வம் வைத்திருந்தார்கள். எனினும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதில் குறிப்பிட்ட சில காலங்கள் தான் அந்த பிள்ளைகள் வாழ்ந்தார்கள். மறுமையில் அவர்களுடன் உலா வரக்கூடிய அவர்களுடைய பிள்ளை செல்வங்களாக அவர்கள் இருக்க போகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூல் அல்லாஹி வஹாத்தமன் நபியின் வகான அல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீமா. அல் அஹ்ஸாப் எனும் முப்பத்தி மூன்றாம் அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, முஹம்மத் உங்களில் ஆண்களுக்கு தந்தையாக இருக்கவில்லை. அவருடைய அந்த அவர் தந்தையாக இருந்து அவரினூடாக பரவக்கூடிய அந்த பிச்சலம் அல்லது வம்சம் பரம்பரை என்பது நீடிக்கவில்லை.
எனினும் அவர் அல்லாஹ்வின் தூதர், இறுதி நபி, அல்லாஹ் அனைத்தையும் அழி அறிந்தவன் என்ற விவரங்களை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் எல்லா வகையிலும் கண்ணியப்படுத்தப்பட்டவர். எது அவருக்கு உகந்தது, எது அவருக்கு தேவையற்றது என்பதை அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்தான். அதுவே அத்தூதருக்கு மிக மிக பொருந்தக்கூடியதாகவும் அமையப்பெற்றது. அடுத்த பாடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டாவது மகன் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாங்கள் பார்ப்போம்.